Hello guys, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம நர்சரிலேருந்து வாங்கிட்டு வர ரோஸ் செடி வைக்க பார்த்தா நல்லாவே பூ இருந்திருக்கும். அதாவது வாங்கிட்டு வந்து வைக்க பார்த்தா நல்லாவே இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே டல்லாக ஆரம்பிக்கும். அதில் வந்து ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குது. அதில் நீ நாம் பார்க்க போகிறது என்னென்னு கேட்டோன்னா, வேர்பூச்சி. அதாவது மேக்ஸிமம் வந்து எல்லா செடிங்களுக்குமே, பூச்செடிக்கும் இல்லை, எல்லா செடிக்குமே மெயினான பிரச்சனையும் இந்த வேர்பூச்சி தான். இது வந்து நம்ம அடியில் இருக்கும், பார்க்கவே முடியாது. இதோட அஃபெக்ட் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்தாலே காஞ்சி போயிடும். அதை எப்படி இன்றைக்கி நம்ம சரி செஞ்சு நம்ம மறுபடியும் இந்த மாதிரி ரோஸ் செடி பூ வைக்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம தேவைப்படுறதான ஒரு முக்கியமான பொருளே கத்தாழை. அதாவது இது இந்த யூஸுக்கு தான் இல்லை, நாம் பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டியது. ஓகேங்களா? இது வந்து நாமளுமே சாப்பிட்லாம். நல்ல ஹெல்த் ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிற ஒரு நல்ல ஒரு செடி தான் இது. ஓகேங்களா? இதை வச்சு தான் நாம் இன்றைக்கி அந்த வேர்பூச்சை வந்து வேர்பூச்சியால் அஃபெக்ட் ஆகிற செடியை வந்து சரி பண்ண போகிறோம். இல்லை நல்லா இருக்கிற செடிக்கும் நம்ம வந்து கொடுத்து இனிமேட்டு வேர்பூச்சி வராத மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி அடியில் நல்லா வந்து ஜெல்லியாக இருக்கிற ஒரு கத்தாழை பீஸாக பார்த்து எடுத்துக்கிறோம் ஒரு ஏழு. அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறோம். அதை கட் பண்ணி உள்ளே இருக்கிற ஜெல்லை மட்டும் எடுக்கணும். நம்ம அப்படியே ஃபுல்லாகவும் போட்டு அரைச்சி எடுக்கலாம். ஆனால் இதை ஃபுல்லாக போட்டு அரைக்க பார்த்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து சரியாக வந்து அரையாது. அதை மிக்சியிலே போட்டு அரைச்சாலும் நாம் வந்து இப்போ வந்து இதை வேருக்கு கொடுக்க போகிறோம். அதாவது அப்படியே வந்து ஊற்ற தான் போகிறோம். அதுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே போட்டு கூட அரைக்கலாம். அதாவது எனக்கு அரைக்கிறதுக்கு அரைச்சி போடுற அளவுக்கு டைம் இல்லை. நான் வந்து இந்த மேலே சீவுற தோலையுமே மல்ச்சிங் மாதிரி ஒரு மெத்தடில் போடலான்ட்டு. அதாவது அது கொஞ்சம் உங்களுக்கு லாங் டைம் இருக்கும்னு வச்சுங்களேன். நமக்கு ரெண்டு பெனிஃபிட்டாக இருக்கும். அது வந்து மல்ச்சிங் போட்டு வெயிலிருந்தும் நமக்கு செடிங்களை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். அது இல்லாமல் நம்ம எப்பப்போல்லாம் தண்ணி ஊற்றுறோமோ அப்பப்போல்லாம் அந்த மேலே இருக்கிற தோலில் அந்த எசன்ஸ் பட்டு உள்ளே அதுக்கான ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். அதாவது இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்குமே இந்த லிக்விட் வந்து உங்களுக்கு தானாகவே அதுலேருந்தே போயிட்டே இருக்கும், அந்த தோல்லேருந்து. அதனால் அதை மல்ச்சிங் மாதிரி போட போகிறேன். அதனால தான் நான் அரைக்கலை. வேணுன்னா உங்களுக்கு தேவைன்னா அப்படியே அரைச்சி கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக அந்த ஜெல்லை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இதையுமே வேணுன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைனா இதை வந்து ஊற வச்சும் கொடுக்கலாம். அதை நம்ம வந்து இப்போ உடனடியாக இதை கொடுக்கறதுனால அதை நம்ம ஊற வைக்கல. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுக்கணும் தனித்தனியாக. அந்த ஓரம் அந்த தோலை வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அந்த மல்ச்சிங் போடுறதுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா மசிச்சுக்கிட்டோம். அதாவது மிக்சி இருந்தால் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லை கத்தி கித்தி எதாக இருந்தாலும் நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்ன பீசஸாக. நான் வந்து கையாலே ஃபுல்லாக அதை மசிச்சு எடுத்துக்க போகிறேன். இதை தான் அந்த மல்ச்சிங் போட போகிறது. நம்ம வந்து இதை லிக்விடை ஊத் ஊற்றிட்ட பிறகு மேலே வந்து சுற்றி அந்த மல்ச்சிங் மாதிரி போட்டு விட்டுக்கலாம். அதாவது வெயில் காலத்துக்கு செடிங்களுக்கு போடுற மாதிரி. இதை வந்து நல்லா வந்து கையாலே வந்து மசிச்சுக்க போகிறேன். அதாவது ஜெல்லு மட்டும் தனியாக வர மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ, ஃபுல்லாக பண்ண முடியாது. அதாவது மிக்சியில் போட்டு பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. கையால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு அது சின்ன சின்ன பீஸ் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா. அதுவுமே நமக்கு யூஸ் தான். நம்ம மேலே அந்த தண்ணி உள்ளே இறங்கிட்டாலும் இது இந்த பீஸ் சின்ன சின்னதாக மேலே இருக்குது, அந்த மண் மேலே இருந்தால் நம்ம தண்ணி திரும்ப திரும்ப ஊற்ற பார்த்து என்ன ஆகும்னா அதோட எசன்ஸ் இன்னும் இறங்கிக்கிட்டே இருக்கும் செடிக்குள்ளே. அதனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேணுன்னா வந்து ஸ்ப்ரே பண்ணுற மாதிரினா நம்ம வந்து மிக்சியில் அடித்து எடுத்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா ஸ்ப்ரேயரில் வந்து அது போய் மாட்டிக்கும். இது நம்ம அப்படியே லிக்விடாக ஊற்ற போகிறதுன்றதுனால நம்ம எதுவும் மிக்சியில் அடிக்கலை, நம்ம வடிகட்டவும் இல்லை, ஓகேங்களா. அந்த மாதிரி வந்து மசிச்சு எடுத்துங்க. அதான் நான் இப்போ எடுத்துக்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் எடுத்துருக்கேன். எனக்கு வந்து ப்ராப்ளம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. நாம் ஒரு ஒரு வாரமாக சரியாக கவனிக்கலை, அதனால் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துகிட்டு ஒரு பன்னெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கேன் இதுக்கு.
இது வந்து கரைச்சி எடுத்து அந்த கத்தாழை ஜெல்லை வந்து பன்னெண்டு லிட்டர் தண்ணி எடுத்துருக்கோம்.
அது டைலூஷன் பண்ணி தான் கொடுக்கணும். அப்படியே எடுத்துகிட்டு போய் போடலாம்னு கேட்டால் போடலாம், நமக்கு வந்து எல்லா செடிக்கும் போட முடியாது.
இதில் தான் எடுத்து எடுத்து கொடுக்க போகிறோம்.
அதனால் டைலூஷன் பண்ணி லிக்விட் உடனே வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசருமே லிக்விடு லிக்விட் ஃபார்மெட்டில் கொடுக்க பார்த்து இமிடியட்டாக வந்து அதோட ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடும். அதாவது நம்ம வந்து ஒரு உரமாகட்டும் எதுவுமோ நம்ம வந்து லிக்விடாக கொடுக்க பார்த்து அதை உடனே வந்து செடி வந்து டைலூஷன் எடுத்துக்கும். அதனால் இது இந்த பன்னெண்டு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அதை போய் நம்ம செடிங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஒன்ஸ் வந்து செடிங்களை வந்து இது கொடுக்கறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் மார்னிங் கொடுக்க போகிறோன்னா அதுக்கு முதல் நாள் வந்து தண்ணியெலாம் எதுவும் ஊற்றாதீங்க. இதே வந்து தண்ணி மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ நான் எப்பயுமே தெ செடிங்களுக்கு கொடுப்பது ஏதாவது ஒரு லிக்விட் கொடுத்துட்டே தான் இருப்பேன். அதாவது தண்ணியாக ஊற்ற மாட்டேன்.
ஆல்ரெடி இதெல்லாம் இப்போ தான் வாங்கிட்டு வந்து வச்ச செடி. ஆனாலுமே நம்ம மீன் அமிலம் எல்லாமே அடித்தாலும் வெயிலுக்கு வந்து சுத்தமாக அந்த அளவுக்கு தாங்கலை. அது இல்லாமல் வந்து வேர்பூச்சி இருக்குது போல். அதாவது முக்கியமாக இது கொடுக்குறது இந்த வேர்பூச்சிக்கு தான். இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே துளிர் வரும், வருது பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கெலாம் கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இதுக்குமே கொடுக்கலாம். அதாவது அது வரத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் ஒரு மாதிரி பழுப்பு கலரில் இருக்குது பார்த்தீங்களா. மீன் அமிலம் அடித்தா சரியாகிடும். இருந்தாலும் வேர்பூச்சிக்கு வந்து இதுதான் கொடுக்கணும். அதனால தான் இப்போ இதை கொடுக்க போகிறோம். அதாவது பட்ஸ் வர பார்த்து நல்லாவே வந்துச்சு. உள்ளே வேர்பூச்சி இருக்குது போல், அதனாலே அப்படியே காய்ச்சிக்கிட்டே வருது பாரு. மேக்ஸிமம் இது தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் அளவுக்கு, அதாவது பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா நல்லாவே வந்துடும். இந்த செடி நல்லாவே இருக்கும். இதுக்குமே நம்ம கொடுக்க தான் போகிறோம். ஏன்னா இந்த இதுலேருந்து பக்கத்தில் வந்து போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. இந்த செடியெலாம் அப்படியே ஃபுல்லாகவே காஞ்சே போயிருக்குது. அதாவது எந்த ஒரு இலையுமே இல்லை. எல்லாத்துக்குமே இன்றைக்கி நம்ம இதுதான் கொடுக்க போகிறோம்.
இது நீங்கள் வேர்பூச்சி வந்தால் தான் இல்லை, வரத்துக்கு முன்னாடியே கொடுத்துடலாம். கொடுத்துட்டிங்கன்னா வராத இருக்கும் மேக்ஸிமம். அது இல்லாமல் ரூட்டிங்க்கு, அதாவது நம்ம பதியம் போட பற்றி பார்த்துருப்போம், ரூட்டிங்க்கு நம்ம இதை தான் வந்து அதில் அப்ளை பண்ணியிருப்போம். அதனால் சப்போஸ் வேர் பூச்சால் அஃபெக்ட் ஆகியிருந்தாலுமே இது இந்த எசன்ஸ் உள்ளே இறங்கி போயிட்டு அந்த வேர் வேர் பூச்சை சாகடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் வேரை வந்து புதுசாகவும் அந்த இடத்துல வளர வச்சோம். செடி உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நாள்லேயே நல்ல ஒரு க்ரோத் வந்துடும். ஏன்னா இந்த செடிலாம் இப்போ பார்த்துங்க, கொடுக்கறதுக்கு முன்னாடி கொடுத்ததுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், அப்போ பாருங்கள் அது எப்படி இருக்குன்ட்டு. அதையும் மீறி கொடுத்தும் அது அந்த மாதிரினா அப்போ சாயில் பிரச்சனையாக தான் இருக்கும். அதாவது எல்லா செடியோட சாயிலுமே எல்லாத்துக்கும் செட் ஆகிடாது, அதனால் அந்த பிரச்சனையும் வரும். மேக்ஸிமம் வேர் பூச்சிக்கு இதை பண்ணலாம். அப்புறம் அப்படி இல்லைன்னா நாம் ஆல்ரெடி ஃபஸ்ட் நடப்பாத்தே கொடுத்துருந்தோம், அதாவது வேப்பந்தழை உள்ள அடியில் போட்டு தான் நட்டிருந்தோம்.
அப்புறம் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மண், அதாவது நம்ம ரோஜா செடி கீழே இருக்கிற மண் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸாக இருக்குன்றது. அதாவது ஒன்ஸ் வந்து அதை கிளறி விட்டுக்கணும். அடியில் ஃபுல்லாக போய் வேறு கிளறக்கூடாது, மேலே மட்டும் நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்க மாதிரி ஃப்ரீ பண்ணி விட்டுக்கிட்டு, இது இப்போ இல்லை, நீங்கள் இந்த உரம் தான் இல்லை, எந்த உரம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃப்ரீ பண்ணி விட்டுக்கிட்டோம், அது ஆல்ரெடி ஃப்ரீயாகவே இருக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி வச்சுருந்தா தான் ஏர் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும், உங்களுக்கு செடி நல்லா க்ரோத் இருக்கும். ஒன்ஸ் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த கத்தாழை ஜெல் லிக்விடை வந்து ஒரு செடிக்கு ஒரு ஜக்குன்ற மாதிரி, அதாவது செடி சைஸை பொறுத்து ஒரு செடிக்கு ஒரு ஜக்குன்ற மாதிரி ஊற்ற போகிறோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன செடின்றதுனால ஒரு ஜக்கே போதும். அதாவது தண்ணிக்கு பதிலாகவே இது ஊற்றுற மாதிரி தான், அவ்வளோதான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதனால தான் முன்னாடியே ஒரு நாள் முன்னாடி தண்ணி ஊற்ற வேணாம்னு சொல்லியிருக்கு. நம்ம தண்ணி பதிலாக இதை மேலே இருந்தே ஊற்றி விடலாம், ஒன்றும் செடிக்கு ஒன்றும் ஆகாது. இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும் உங்களுக்கு செடி. இந்த மாதிரி செடி ஃபுல்லாகவே நனையிற மாதிரியே ஊற்றி விட்டுக்கலாம். இது எந்த அளவுக்கு குவான்டிட்டி அதிகமான ஒரு ஒரு வேளை உங்ககிட்ட நிறையா செடி இருக்குன்னா அதுக்கேற்ற குவான்டிட்டியில் வந்து நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லை, அதாவது நம்ம மீன் அமிலமே கொடுத்து பார்த்தோம், கொடுத்து பார்த்தா நல்லா க்ரோத் இருக்குது. ஆனாலுமே இந்த வேர்பூச்சிக்கு வந்து மீன் அமிலம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்காது. இதோட கசப்புத்தன்மை போய் அது உள்ள வேரில் அஃபெக்ட் ஆச்சுன்னா அந்த வேர்பூச்சி அதிகமாக பரவாது, இருக்கிறது கொஞ்சம் செத்துரும். அதாவது அந்த சின்ன சின்னதாக பீசஸாக இருந்தது இல்லைங்களா, அது போய் அந்த வேர்கிட்ட கரெக்டாக விழுந்திருக்கு பாருங்க. இது வந்து நம்ம திரும்ப தண்ணி ஊற்ற பார்த்து மறுபடியும் அந்த எசன்ஸ் உள்ளே இறக்கும். இந்த கத்தாழை தோலில் வந்து மல்ச்சிங் சொன்னோம் இல்லைங்களா, இந்த மாதிரி போட்டு விட்டுட்டா நீங்கள் திரும்ப எப்போ தண்ணி ஊற்றலாலுமே இதோட எசன்ஸ் உள்ளே இறங்கிட்டே இருக்கும். இது இறங்குறதுனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. உங்களுக்கு வேர்பூச்சி இருந்தால் சீக்கிரமாகவே க்யூர் ஆகும். ரிட்டன் வந்து வேர் வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து பிடிச்சி செடி வந்து நல்லா வளரும். அதாவது ரூட்டிங்க்கு நல்லாவே ஹெல்ப்பாக இருக்கும் இது.
மேக்ஸிமம் வந்து செடி நடம் போகிறதுக்கு முன்னாடி அடியிலையும் போட்டு நடலாம். அதாவது நாம் வந்து அடியில் வந்து அந்த வேப்பந்தழை, அதாவது வேப்பிலை போட்டு நட்டதுனால இதை நம்ம போடலை. அப்படி போட்டுமே நமக்கு இந்த வேர்பூச்சி பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு தான் அது வரத்துக்கு முன்னாடி க்யூர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா செடி நல்லாவே இருக்கும், உங்களுக்கு நல்லாவே வந்து பூவும் பூக்கும். அதாவது வேரில் இருக்கிறது நம்ம வந்து பார்க்க முடியாது, மெயின் பிரச்சனையே இதுதான். நம்ம மேலே எந்த ஒரு அஃபெக்டாக இருந்தாலும் தெரியும், வேர் பிரச்சனை வந்து மேலே தான் உங்களுக்கு செடி காய பார்த்தா தெரியும். அதனால் அதை மெயினாக நோட் பண்ணிங்க. அப்புறம் வந்து கிவ்அவே பற்றி கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு ப்ராப்ளத்தால் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. எனக்கு ஒரு ஒரு வாரமாக உடம்பு சரியில்லாததுனால அந்த கார்டன் பக்கம் போக முடியல. ஃப்ரெண்டு மட்டும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காரு. கூடிய சீக்கிரம் வந்து கிவ்அவே கொடுத்துடலாம், ஓகேங்களா? இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. கூடிய சீக்கிரம் வந்து கிவ்அவே செலெக்ஷன் நடக்க போகுது. வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு டவுட்டுன்னா அதை வந்து எப்படி க்யூர் பண்ணலாம், அதாவது லிக்விட் ஃபெர்டிலைசரில் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ரெடி பண்ணிடுவோம் புதுசாகவே. அதை அடுத்தடுத்த வீடியோ பார்ப்போம். Okay, thank you.